ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி, அவர் இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதிகளின் ஒரு சட்டத்தை நிறுத்தி வைப்பாரு, ஸ்டேட்டை ரன் பண்ண விட மாட்டாரு அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிற முடியும்? இதுக்கு பேர் எப்படி ஜனநாயகம்? இப்ப இந்த நாட்டுல யாருக்கு அதிகாரம்? அமைச்சரவையின் ஆலோசனைக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர். நீங்களே இயல்பா பாருங்க, ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு, அரசியல் சட்ட நாடுனா யாருக்கு அதிகாரம் இருக்கும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கா அல்லது ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஒரு அதிகாரி போன்ற ஆளுநருக்கா? சட்டப்பேரவைக்கு தான் அதிகாரம். இப்படிப்பட்ட சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்புற ஒரு சட்டத்தை அவர் அப்படியே வச்சுக்கிருவாரு, எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கிருவாரு, காரணம் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொன்னா இது என்ன ஜனநாயகம்? இதை தான் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் வந்து அதை நிராகரித்து, அவர்கள் வாதத்தை நிராகரித்து என்ன சொன்னாங்கன்னா, இப்ப புதுசாக ஒரு அரசியல் சட்ட நெருக்கடியை உச்சநீதிமன்றம் உருவாக்கி இருக்கிறது. தான் சொன்ன தீர்ப்பை தானே காலி பண்ணி இப்போ ஒரு தீர்ப்பு இருக்கு, அந்த தீர்ப்பும் செல்லுன்னு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையில சொன்னாங்க. ஆனால் அந்த தீர்ப்பை மறைமுகமாக செல்லாததாக உச்சநீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பொருள் விளக்கம் சொல்லியிருக்கு. இப்ப என்ன செய்யறது? எதை ஃபாலோ பண்றது?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் Vanchinathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார். இப்போ மசோதாக்கள் திருப்பி அனுப்புவது குறித்தான ஒரு வழக்கு, மசோதாக்களுக்கு காலக்கெடு நிர்ணயித்த ஒரு தீர்ப்பு குறித்து ஜனாதிபதி முர்மு அவர்கள் வந்து 14 கேள்விகளை அனுப்பி ஒரு விளக்கம் கேட்டிருந்தார். அது குறித்து அது ஒரு விளக்கமோ அல்லது தீர்ப்போ இன்னைக்கு வந்திருக்குது, எப்படி பார்க்கிறீங்க?
இந்த தீர்ப்பு இன்று வந்திருக்கக்கூடிய பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கான விளக்கம், குடியரசுத் தலைவரின் சந்தேகங்களுக்கான விளக்கம், மறைமுகமாக ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திரு மகாதேவன் பர்திவாலா தலைமையிலான அமர்வு வழங்கிய தீர்ப்பை மறைமுகமாக அதை ரத்து செய்திருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எனவே இது முழுக்க முழுக்க இது ஒரு அரசியல் சட்ட மோசடியாகத்தான் கருத வேண்டும். அரசியல் சட்டத்துல மிக அடிப்படையான கோட்பாடு ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் என்பது அரசியல் சட்டத்தின் மிக அடிப்படையான கோட்பாடு. 1973 கேசவானந்த பாரதி வழக்குல 13 நீதிபதிகள் அதை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு 1989 SR பொம்மை வழக்குல 9 நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு வழக்குல சொல்லியிருக்கிறாங்க. கூட்டாட்சி தத்துவம் என்பது அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு. அதை மீறும் வகையில் 13 நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பை மீறும் வகையில், 9 நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பை மீறும் வகையிலான ஒரு விளக்கத்தை உச்சநீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொடுத்திருப்பது ஒரு வரலாற்றில் தவறான முன்னுதாரணம். இது முழுக்க முழுக்க அரசியல் சட்ட விரோத போக்கு அப்படின்னு தான் நான் அதை பார்க்கிறேன்.
கிராமம், நகரம், தாலுகா, மாவட்டம் இப்படி உங்களுக்கு அருகாமையில் உள்ள நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம், கமெண்ட்ஸ்லயும் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. இல்ல இப்போ வழக்கு விசாரணைக்கு வரும்போதே அவர் வந்து சொல்லியிருந்தார், ஏற்கனவே பர்திவாலா மகாதேவன் கொடுத்த தீர்ப்புக்கும் இதுக்கும் வந்து சம்பந்தமும் இல்லை, அந்த தீர்ப்பு தொடரும் அப்படி சொல்லிதான் அந்த விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க.
ஏன்னா
அப்படின்னும் போது அந்த தீர்ப்பில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்?
அந்த தீர்ப்புல என்ன சொன்னாங்க? அந்த தீர்ப்போட முக்கியத்துவம் சாரம் என்ன? ஆளுநர் எவ்வளவு காலம் வேணாலும் ஒரு மசோதாவை பல கோடி மக்களால் வாக்கு செலுத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலே ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புனா ஆளுநர் கால வரை இல்லாம அதை நிறுத்தி வச்சுக்கிட்டார். இதான் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போன வழக்கு. அந்த மசோதாக்களுக்கு காரணம் கேட்டால் நாங்கள் அப்படி நிறுத்தி வைக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? ஆளுநர் என்பவர் தனித்த முறையில் செயல்பட முடியாது. He has to act according to the aid and advice of the ministry. அமைச்சரவையின் ஆலோசனைக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர். நீங்களே இயல்பா பாருங்க, ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு, அரசியல் சட்ட நாடுனா யாருக்கு அதிகாரம் இருக்கும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கா அல்லது ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஒரு அதிகாரி போன்ற ஆளுநருக்கா? சட்டப்பேரவைக்கு தான் அதிகாரம். அப்படிப்பட்ட சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்புற ஒரு சட்டத்தை அவர் அப்படியே வச்சுக்கிருவாரு, எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கிருவாரு, காரணம் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொன்னா இது என்ன ஜனநாயகம்? இதை தான் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் வந்து அதை நிராகரித்து, அவர்கள் வாதத்தை நிராகரித்து என்ன சொன்னாங்கன்னா, 3 மாசத்துக்குள்ள ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் கையெழுத்து போடணும் அல்லது திருப்பி அனுப்பணும், ஏதாவது ஒரு முடிவை நீங்க எடுத்தாகணும் அப்படின்னு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்றதுதான். அதுல as soon as possible, எவ்வளவு சீக்கிரமா முடிவு பண்ணணும் அப்படின்னு ஆளுநர் குடியரசுத் தலைவர் ஒரு மசோதா அவங்ககிட்ட வந்தா என்ன செய்யணும் தொடர்பான என்ன செய்யணுன்றதுக்கான அதிகாரத்தை சொல்வதுதான் ஆர்டிகல் 200 and 201, 200 201 சொல்லுது. அதை பொருள் விளக்கம் கொண்ட உச்ச நீதிமன்றம் நீங்க இமிடியட்டா அதை முடிவு பண்ணணும்னா 3 மாச கால அவகாசம் அவங்க நிர்ணயம் பண்ணாங்க. இப்ப அவ்வாறு கால அவகாசம் செய்வதற்கு, நிர்ணயம் செய்வதற்கு உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த தீர்ப்பை மறைமுகமா ரத்து பண்ணியிருக்காங்களா இல்லையான்றதான்.
இல்லப்பா, அது அரசியல் அமைப்புக்கு விரோதமானது, கால நிர்ணயம் செய்வதுங்கிறது அரசியல் அமைப்புக்கு விரோதமானது அப்படின்னு சொன்னாலும் கூட அது அதுல ஒரு விரைவா முடிவுக்கு வேண்டியது அவங்களுடைய
எதுல சொல்லணும்? இல்ல இல்ல, அதுல எங்க சொல்லணும்?
நீதிமன்றத்துக்கு வந்து நிவாரணம் பெற முடியும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல.
இல்ல இல்ல, நீதிமன்றத்துக்கு நிவாரணம் எப்ப வரணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, prolonged unexplained indefinite delay அப்படின்னா ப்ரொலாங்டு டிலே, இன்டெஃபினைட் டிலேனா எத்தனை வருஷம் அதை நீதிமன்றம் சொல்லியிருக்கா? நாளைக்கு இந்த வழக்குக்கான இது ப்ரொலாங்டுனா என்ன, அன்எக்ஸ்பிளைனா என்ன, இன்டெஃபினைட்னா என்னன்னு இதுக்கு ஒரு மயிர் பிளக்கும் வாதம் பல வருடங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு பிரசிடென்ட் ரெஃபரன்ஸை வச்சு அதை ரத்து பண்ணுவாங்களா? நான் என்ன சொல்றேன், supreme court இந்த தீர்ப்பை மாற்ற முடியாதுன்னு கிடையாது. நீங்க 3 ஜட்ஜ் பெஞ்சில் இதே பிரச்சனையை வேற 2 ஜட்ஜிட்ட வந்து அவங்க ரெஃபர் பண்ணி அதற்கு பிறகு 3 நீதிபதிகளோ 5 நீதிபதிகளோ இது சரியில்லைன்னு சொன்னா பரவாயில்லை. நீங்க மறைமுகமாக பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்ல இந்த தீர்ப்பு எப்படி ஒழிக்க முடியும்? இப்ப அந்த தீர்ப்பு, இப்ப உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரணை நடக்கிற போதே தமிழக அரசும் கேரள அரசும் இதை சரியா சொன்னாங்க. இது அப்பீல் போல இருக்குது, இது ஒழிக்கிறதுக்கான முயற்சி அவங்க பண்றாங்க, இது விசாரணைக்கே நீங்க ஏற்கக்கூடாது, இது சந்தேகம் கிடையாது, விளக்கம் கிடையாது, அந்த தீர்ப்பை மறைமுகம் ஒழிப்பதற்கான வழி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டோம், விளக்கம் மட்டும் சொல்றதோடு நிறுத்திக்கிடுவோம் அப்படின்னு. இன்னைக்கு ஜுடிஷியல் பைண்டிங் மாதிரி, ஜுடிஷியல் அதை ஒரு ஜட்ஜ்மெண்ட் மாதிரியே அதை கொடுத்துட்டாங்க. இப்ப அதை மறைமுகமாக காலி பண்ணிட்டாங்க. இப்ப சட்ட மொழியில சொன்னா சட்டப்படி நேரடியாக செய்ய முடியாதை மறைமுகமாக செய்ய முடியாது. உங்களுக்கு பவர் இல்லை, மறைமுகமா வேற ஒண்ணு வச்சு செஞ்சீங்கன்னா அது நீதிமன்றம் அதை ரத்து பண்ணிடும். இப்போ உச்ச நீதிமன்றம் ரிவ்யூவோ அல்லது 3-5 நீதிபதிகள் அதே பிரச்சனையை மறுபடியும் விசாரிக்கிறதை தடுத்து பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் மூலமா ஒரு குறுக்கு வழியை ஒன்றிய அரசு முயற்சி பண்றாங்க. அந்த குறுக்கு வழிக்கு உச்ச நீதிமன்றம் துணை போய் இந்த தீர்ப்பை நல்லிஃபை பண்ணிட்டாங்க. இப்ப அவங்க சொல்றபடி அந்த தீர்ப்பு அப்படியே தான் இருக்கும், நாங்க விளக்கம் தான் சொல்றோம்னா இப்ப டயர் லிமிட் பிக்ஸ் பண்ணது செல்லுமா செல்லாதா உச்ச நீதிமன்றம் சொல்லணும்ல. அந்த தீர்ப்புல 3 மாசத்துக்குள்ள ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ஒப்புதல் தரணும், இல்லைன்னா டீம்டு அப்ரூவல்னு சொல்லிட்டாங்க, டீம்டு அசன்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அந்த செல்லுமா செல்லாதா உச்ச நீதிமன்றம் சொல்லட்டும். செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்படி நிர்ணயம் செய்வதற்கான அதிகாரம் என்பது கிடையாது. இப்ப அப்படி எடுத்துக்கிட்டாலும் கூட இது இவங்க ஒப்பீனியன், ஆனா தீர்ப்பு ஒண்ணு இருக்கு. இது ஒரு அரசியல் சட்ட பிரச்சனை தான். தீர்ப்பை மறைமுகமாக பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் மூலமாக ஒழிக்க முடியுமான்னா ஒழிக்கும் ஒரு வரலாறை உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது. இது உச்சநீதிமன்றம், இது கிளியரா என்னை பொறுத்தவரை வந்து அரசியல் சட்டத்துக்கு செய்கிற துரோகம், உச்சநீதிமன்றத்துக்கே செய்கிற துரோகம். உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்சநீதிமன்றமே காலி செய்யும் ஒரு வினோதமான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் நான் அதை வந்து பாக்குறேன். இது முழுக்க முழுக்க அரசியல் சட்ட மோசடி. அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறான ஒரு என்ன சொல்றது, கூட்டாட்சி தத்துவதற்கு நேர் எதிரான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கி இருப்பது என்பது ஏற்புடையது அல்ல அப்படின்றதான் இதை பொறுத்தவரை எனது பார்வை. மிக முக்கியமா
இப்படி சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் பலரும் வந்து சமூக ஊடகங்கள் எழுதுவது ஒரு நல்ல தீர்ப்பு, நெத்தியடி, மிக நேர்த்தியான விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க, அதுல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது மாதிரி இருந்தாலும் கூட இது சாதகமான தீர்ப்பு தான் என்பது போலெல்லாம் அதுல பலரும் சொல்றதை பார்க்க முடியுது.
இது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் எதேச்சார அதிகாரத்துக்கு உச்சநீதிமன்றம் ஆதரவு வழங்கி இருக்கிறது அப்படிதான் அதை வந்து பார்க்க முடியும். இந்த ஆளுநர் எவ்வளவு காலம் வேணாலும் அதை வச்சுக்கிடுவார். குடியரசுத் தலைவர் எவ்வளவு காலம் வேணாலும் ஒரு மசோதா வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். டீம்டு அசன்ட்ன்றது கிடையாது. 142ல நீங்க சிறப்புரிமையை பயன்படுத்தி அந்த உத்தரவை பிறப்பிக்க முடியாது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் நீண்ட காலம் வைத்திருக்க கூடாது, அதே சமயம் நீதிமன்றம் இவ்வளவு டயத்துல முடிவு பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. இந்த மூணு காலங்கள், மூன்று விஷயங்கள் இருந்தா, ஒண்ணு ப்ரொலாங்டு அன்எக்ஸ்பிளைன் இன்டெஃபினைட் டிலே இருந்தா நீதிமன்றத்துக்கு வந்து கேட்கலாம். அப்போது கூட கால நிர்ணயம் நீதிமன்றம் பண்ண முடியாது, நீங்க பார்த்து பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லலாம், அவ்வளவுதான் சொல்ல முடியாதுன்னு தவிர ஆளுநரோட அந்த டெசிஷனை நீதிமன்றத்திலே கேள்விக்குட்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. டெசிஷன் என்ன?
இல்ல இப்போ ஆளுநருக்கான அதிகாரம், குடியரசுத் தலைவருக்கான அதிகாரம்ங்கிறது 3 தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு சட்டம்
ஒண்ணு வந்து அவங்க வந்து அதை ஏற்கணும், அல்லது வந்து ஜனாதிபதி,
ஏற்கணும், இல்ல ரிட்டர்ன் பண்ணணும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்.
இந்த 3 தான் அவங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு. 4வது வாய்ப்பாக நிறுத்தி வைப்பது என்பது முடியாதுன்னு சொல்லியிருக்குது இல்ல?
இல்ல இல்ல, அதாவது நான்காவது வாய்ப்பாக நிறுத்தி வைக்கிறது அவங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருப்பி அனுப்புங்கன்னு சொல்றாங்க. திருப்பி அனுப்பிருங்கன்னு சொல்றாங்க. திருப்பி அனுப்பிட்டு சரி திருப்பி ரெண்டாவது சட்டப்பேரவையிலேருந்து ரெண்டாவது தடவை அனுப்புறாங்க. அப்ப என்ன செய்வாங்க? அவங்க நிறுத்தி வச்சிருந்தாங்கன்னா என்ன ரெமடின்னு தான் நான் கேட்கிறேன். என்ன ரெமடி? நீங்க அப்ப அவர் நிறுத்தி வச்சுக்கிறாருங்க, அவர் வந்து நிறுத்தி வைக்கிற ஒரு முடிவை அவர் எடுக்கிறார் அப்படின்னா அந்த முடிவை கேள்வி கேட்கும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க கோர்ட்டுக்கே போக முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கோர்ட்டுக்கே போக முடியாது, அந்த முடிவில் நீங்க தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆளுநர் எவ்வளவு நாள் வச்சிருந்தாலும் நீங்க அதை லீகலா கேள்விக்குட்படுத்த முடியாதுன்னு அந்த தீர்ப்பு சொல்லுது. ரொம்ப காலம் வச்சிருந்தா நீங்க கோர்ட்ல போய் கேட்டா அப்பயும் கோர்ட் வந்து டைம் லிமிட் பிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது எப்படி சரி? நான் என்ன சொல்றேன், ஒரு தீர்ப்பு ஏற்கனவே இருக்குங்க, உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பை மறைமுகமாக இவங்க ஒழிக்கிறது அப்படின்னா சரி. இப்ப 6.5 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்து ஒரு சட்டப்பேரவையில 234 உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புறாங்க. இவர் ஆளுநர், அது பிரசிடென்ட்னாலும் பரவாயில்ல, எம்பி எம்எல்ஏ எல்லாம் தேர்வு பண்றாங்க. ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி, அவர் இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதிகளின் ஒரு சட்டத்தை நிறுத்தி வைப்பாரு, ஸ்டேட்டை ரன் பண்ண விட மாட்டாரு அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிற முடியும்? இதுக்கு பேர் எப்படி ஜனநாயகம்? இப்ப இந்த நாட்டுல யாருக்கு அதிகாரம்? நீங்க ஸ்கீம் ஆஃப் the constitution மொத்தமா பாருங்க. அரசியல் சட்டத்தை மொத்தமாக பார்க்கிற போது இந்த நாட்டிலே அதிகாரம் யாருக்கு இருக்கு? மக்களாட்சினா என்ன? மக்களின் பிரதிநிதி தான் அதிகாரம். நம்ம யாரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம்? எம்பி எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறோம். அவங்க தான் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு அதிகாரமா, ஆளுநருக்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரமா? ஒரு டெமோக்ரஸில, ஒரு கான்ஸ்டியூஷனல் டெமோக்ரஸில அப்படின்னா சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு தானே அதிகாரம். இன்னைக்கு இவ்வளவு பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு சட்டசபையின் சட்டத்தை ஆளுநர் அப்படியே வச்சிருக்கலாம் எவ்வளவு காலம் வேணாலும், நீங்க நீதிமன்றத்தின் மூலமா அதை கேள்வி கேட்க முடியாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்கிறது என்றால் யாருக்கான அதிகாரம்னு சொல்லுது?
இல்ல, ஒரு மாநிலத்தில் இரண்டு அதிகார மையங்கள் இருக்க முடியாது அப்படின்றதையும் சொல்லுது இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்க ஒரு மாநிலத்தில் இரண்டு அதிகார மையங்கள் இருக்க முடியாது, ஒன்றுதான் இருக்க முடியும்.
என்ன சொல்றாங்க?
அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு தான் இருக்க முடியும் அப்படியும் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்களே.
விளக்கம் உள்ளுக்குள்ள சொல்றதெல்லாம் விட்டுருங்க. என்ன ஃபைண்டிங்ஸ்? ரைட்டு. ஒரு ஆளுநர் அவர் திட்டு bjpல இருந்து இங்க வராரு, rn Ravi, அவர் எடுத்துக்கங்க. bjp சொல்றதை கேட்டுதான் அவர் வேலை செய்யறாரு. RSS அஜெண்டாவுக்கு தமிழ்நாட்டுல வேலை செய்யறாரு. இது உலகத்துக்கே தெரிஞ்சது, யாருக்காவது தெரியாம இருக்கா? அப்படி வேலை செய்பவர் ஒரு மாநில அரசோட சட்டத்தை bjp சொல்றதுனால நிறுத்தி வைக்கிறாருன்னு வைங்க, அப்படியே வச்சிடறாரு. என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு போயிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எல்லாம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? ஆளுநர் என்பவர் ஒரு அதிகார, அவர் ஒரு பொம்மை மாதிரி தான், அவர் வந்து ஒரு அலங்கார பொம்மை போலதான் இருக்கணும். இப்போ உங்க அமைச்சரவைக்கு தான் அதிகாரம், சட்டப்பேரவைக்கு தான் அதிகாரம் இதுவரை சொல்லிக்கிட்டே வந்தீங்கல்ல. இப்ப ஆளுநர் அதை நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரம் இருக்கிறது என்று மறைமுகமா supreme court சொல்லியிருக்கு. இப்ப ரெமடியே இல்லையே, நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு இனிமே போக முடியாது. போனாலும் ஏற்கனவே அந்த ரெஃபரன்ஸ்ல சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெஃபரன்ஸோட சட்ட வேல்யூ என்னன்னு தெரியல. இப்ப புதுசாக ஒரு அரசியல் சட்ட நெருக்கடியை உச்சநீதிமன்றம் உருவாக்கி இருக்கிறது. தான் சொன்ன தீர்ப்பை தானே காலி பண்ணி இப்போ ஒரு தீர்ப்பு இருக்கு, அந்த தீர்ப்பும் செல்லுன்னு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையில சொன்னாங்க. ஆனால் அந்த தீர்ப்பை மறைமுகமாக செல்லாததாக உச்சநீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பொருள் விளக்கம் சொல்லியிருக்கு. இப்ப என்ன செய்யறது? எதை ஃபாலோ பண்றது? பொருள் விளக்கத்துக்கான சட்ட ரீதியான நிலை, அதுக்கான வேல்யூ என்ன, ஒரு தீர்ப்போட வேல்யூ என்ன, எதை இம்ப்ளிமெண்ட் பண்றது? கேள்வி வருமா இல்லையா? இப்போ மொத்தத்துல இந்த பிரச்சனையை வந்து தீவிரமாக குழப்பத்துல சிக்கல்ல திட்டமிட்டே உச்சநீதிமன்றம் செய்திருச்சுன்னு தான் நான் சொல்றேன். இந்த பிரச்சனை இன்னும் ஒரு 10-15 வருஷம் ஓடும்.
எது எப்படி முடிவாகும்னு.
இல்ல, இப்போ 5 பேர் கொண்ட அமர்வு தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதுக்கு மேல 9 பேர் கொண்ட அமர்வு, அதுக்கு மேல 11 பேர் கொண்ட அமர்வு எல்லாம் இருக்கு இல்லையா? இப்ப மேல அத
அது என்னைக்கு போகும்? சாதாரண விஷயம். ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கான்ஸ்டிடியூட் பண்றதே பெரிய கஷ்டம். இனி 7 பேர், 9 பேர், 11 பேர்லாம் என்னைக்காவது நடக்குமா? சபரிமலை வழக்கு என்னாச்சு? 5 பேருக்கு மேல என்னாச்சு? இன்னைக்கு வரையும் அது கிடக்கு. தீர்ப்பு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஒண்ணுமே நடக்கல. அப்ப ரெஃபரன்ஸ் அப்படி போனா அது பாட்டு கிடக்கும் அப்படின்றதுதான். இப்ப பேசிக்கான சில விஷயங்கள்ல நீதித்துறை தெளிவா இருக்கணும். யாருக்கு அதிகாரம்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்கு தான் அதிகாரம்னா அதை நடைமுறையில் எப்படி செய்யறது? அவர் சட்டத்துக்கு கையெழுத்து போட மாட்டாருங்க, குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட மாட்டாங்க. இப்ப என்ன செய்யறது? சொல்லணும்ல வழி. இப்ப கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு நீங்க வந்து பாருங்க, கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குழப்பம் அந்த தீர்ப்பு தொடர்பாக வந்திருக்கிறது. இன்னும் முழுசா அதை வந்து பார்க்கணும். இப்ப அதுல முக்கியமான விவரங்கள் என்ன சொன்னது லைவ்ல வந்து அதை படிச்சுட்டு தான் நான் வந்து சொல்றேன். ஆனா சாரமாக அப்ப நம்ம பாக்குற போது டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்றதுக்கான அதிகாரம் கிடையாதுன்ட்டாங்க. அப்ப அதுதான் ஒரே பிரச்சனைங்க. நீங்க ஆளுநர் எவ்வளவு காலம் வேணாலும் வச்சுக்கிறலாம், குடியரசுத் தலைவர் எவ்வளவு காலம் வேணாலும் வச்சுக்கிறலாம் ஒரு மசோதாவை அப்படின்னு சொல்றதுதான் ஒன்றிய அரசின் நிலைப்பாடு. உச்சநீதிமன்றம் செஞ்ச ஒரு முக்கியமான சாதனை என்ன, அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னா டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணது. அதை இப்ப கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் சிறப்புரிமையை பயன்படுத்தி 142ல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன செய்யறது சொல்லுங்க?
சரி அப்படின்னா சரி, இப்ப எனக்கு இதுல என்ன குழப்பம் வருது அப்படின்னா, இப்ப ஏற்கனவே சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில் அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட மசோதாக்கள் வந்து நடைமுறைக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வேற எந்த வழி
இப்ப அதை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக அவங்க வந்து துணைவேந்தர்களை வந்து நியமனம் செஞ்சாங்க. சென்னை ஹைகோர்ட் அதை ஸ்டே பண்றாங்க. ஸ்டே பண்ண உடனே இப்ப அது நிக்குது. இப்ப அதோடைய ஸ்டேட்டஸ் என்ன ஆகும்?
இல்ல. அது ஏற்கனவே ஒப்புதல் கொடுக்கப்பட்டது, உச்ச நீதிமன்றம் சொன்னது, அது செல்லும். அந்த சட்டம் அந்த ஒப்புதல் தொடர்பான ஆளுநரின் அதிகாரம் தொடர்பா உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது செல்லும். அதே சமயம் அந்த சட்டம் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதா இல்லையா அப்படின்ற கேள்விதான் சென்னை உயர் நீதிமன்றத்துல வந்துச்சு. அது நீதிபதிகள் திரு GR Swaminathan, Lakshmi Narayanan அமர்வுல அதை ஸ்டே பண்ணாங்க. அதுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு திமுக அரசு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் இந்த வாரமா அடுத்த வாரம் அந்த வழக்கை எடுத்து விசாரிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த சட்டம் செல்லுமா இல்லையா, அந்த சட்டம் ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு முரணா இருக்கா இல்லையா? ஏன்னா கல்வி என்பது பொதுப்பட்டியல்ல இருக்கு, அது ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு முரணா இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வியை தான் அதுல எழுப்பியிருக்கிறாங்க. அது தனியாக அந்த வழக்கு என்பது விசாரிக்கப்பட்டு முடிவு செய்யப்படும், அந்த சட்டம் செல்லுமான்றது. ஆனா அந்த சட்டம் தொடர்பாக, சட்டம் மசோதா தொடர்பான ஆளுநரின் அதிகாரம், அது சட்டமானது ஆனதுதான். இப்ப சட்டம் செல்லுமானதா, மசோதாவிலிருந்து சட்டமானது அது அப்படியேதான் இருக்கும்.
ஆனால் அந்த சட்டம் செல்லுமா என்பது ஒரு தனிப்பட்ட கேள்வி. அந்த வழக்கு விசாரணை தனி, இது வேற அது வேற. ஏற்கனவே உள்ள வழக்கு ஆளுநரின் மசோதா தொடர்பான அதிகாரம் பற்றியது, அந்த தீர்ப்பு அப்படியே தான் இருக்கு. இப்ப மறைமுகமா அந்த தீர்ப்பை ஒழிக்கிறதுக்கான வேலையை செய்திருக்கிறது ஒன்றிய அரசு. அதற்கு உச்ச நீதிமன்றம் துணை போயிருக்கிறது. இந்த தீர்ப்பு முழுக்க முழுக்க எல்லாரையும் குழப்பி இன்னொரு 10-15 வருஷம் சுத்த வர்றது. பல வழக்குகள்ல தீர்வு, அர்ச்சகர் பிரச்சனைக்கு இதுவரை தீர்வு வந்திருக்கா? இது மாதிரி பல பிரச்சனை, அதாவது நம்ம போராடுற பல பிரச்சனை, மக்களுக்கான பல பிரச்சனைகள் வந்து தீர்வே வராது. அதே சமயம் பாபர் மசூதி, காஷ்மீர் பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வு வந்துடும். இதுதான் நிலைமையாக இருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பிரச்சனையில உச்சநீதிமன்றம் நடந்து கொண்டது எல்லாருக்கும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். காஷ்மீர் பிரச்சனையில, பாபர் மசூதி பிரச்சனையில. இன்னைக்கு மாநில அரசின் அதிகாரம் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை காலி செய்யும் விதமாக உச்சநீதிமன்றம் செயல்பட்டிருக்கு. இது ஒரு வரலாற்று அநீதி. மாநிலங்கள் இனிமே ஒன்றிய அரசின் காலனியாக மாற்றப்படும். ஒரு முனிசிபாலிட்டிக்கு இருக்க அதிகாரம் கூட ஒரு மாநில அரசுக்கு இல்லை என்ற ஒரு நிலைமை. ஏற்கனவே ஜிஎஸ்டில இருந்து எல்லாம் அங்க போயிருச்சு. இப்ப இந்தியா வந்து கூட்டாட்சி அப்படின்னு என்று சொல்லும் நிலையை இப்ப இழந்துருச்சு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் அடுத்து தீர்ப்பு முழுசா வந்து பிறகு நம்ம விரிவாக ஒரு முறை பேசலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.